வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 2ஏக்கர் 22 சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டிலிருந்து 400 மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துக்கு போகிற வழியில் சிறாறு ஒன்று ஓடுது. இந்த நிலம் தரிசு நிலம்தான், போரோ சர்வீஸோ கிடையாது. இந்த நிலத்துக்கு விலை மொத்தமாக 20 லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A.R.R.Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.